பாதகங்கள் தீர்க்கும் பரமநடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஆண்டாள் நாச்சியார் அருளிய சங்கத்தமிழ் மாலையான இந்த திருப்பாவையில் இன்றைய நாள் உயிர் பாசுரம் என்று போற்றப்படக்கூடிய மிக முக்கியமான பாசுரத்தை சிந்திக்க இருக்கிறோம். 30 பாசுரங்களை உள்ளடக்கிய இந்த பிரபந்தத்திலே 29 பாசுரங்களை ஒரு தட்டிலும் இன்றைய நாள் பாசுரத்தை ஒரு தட்டிலும் வைத்தால் சமமாக இருக்குமாம். பகவத் விஷயமாக பேசப்படக்கூடியது 29ஆம் நாள் பாசுரம் சிற்றஞ்சிறுகாலே. அதுபோல பாகவத விஷயமாக பேசப்படக்கூடியது இன்றைய நாள் பாசுரம். அதனாலே இதை உயிர் பாசுரம் திருப்பாவையாவது இதுவே என உரையாசிரியராக விளங்கக்கூடிய அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் அருளி செய்கிறார். பாவையை பாடத் துவங்கிய ஆண்டாள் முதல் 5 பாசுரங்களிலே இந்த பாவை நோன்பை நாம் யாரை நோக்கி மேற்கொள்ளுகிறோம், அந்த நோன்பினுடைய நியதிகள் என்ன, அந்த நோன்பை நோற்பதனாலே நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன என்பதையெல்லாம் முதல் 5 பாசுரங்களிலே காட்டி, 6வது பாசுரம் முதல் இன்றைய நாள் 15ஆம் பாசுரம் வரை தோழிமார்களை எல்லாம் துயில் எழுப்புகிறாள். அஞ்ஞானத்திலே மாயையிலே உழன்று கொண்டிருக்கக்கூடிய நம்மை போன்ற ஜீவான்மாக்கள் எல்லாம் உறக்கத்திலே இருந்து விழித்தெழ வேண்டும், இறைவனை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று எல்லோரையும் கூடியிருந்து குளிர வேண்டும் என்கின்ற பெரும் கருணையோடு கிருஷ்ணானுபவத்தை அனைவரும் அடைய வேண்டும் என்கின்ற நல்ல சிந்தனையோடு துயிலெழுப்பக்கூடிய ஆண்டாளனுடைய பாசுரத்திலே நிறைவு பாசுரம் இது. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிந்தும் வள்ளீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் ஒன்றெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இன்றைய தினம் துயிலெழுப்பப்படக்கூடிய தோழி கோபிகள் எல்லோரையும் காட்டிலும் இளையவள். அது மட்டுமல்ல, கீழ்ப்பாசுரத்திலே துயிலெழுப்பும் போது ஆண்டாள் சொன்னால், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் அந்த பங்கையற்கண்ணனுடைய புகழை நாமத்தை பாட வேண்டும், எழுந்து வா என்று அழைத்தாள். அதை கேட்டுக்கொண்டிருந்த பக்கத்து வீட்டு பெண்ணாய் இருக்கக்கூடிய இவள் நினைத்தால், இந்த ஆண்டாள் நமக்குத்தான் இதை சொல்லுகிறாள்னு சொல்லி அந்த பங்கையற்கண்ணனுடைய புகழை அழகாக பாடிக்கொண்டிருக்கிறாள். இவள் பாடக்கூடிய ஒளியானது கிளியினுடைய பேச்சு போல ஆண்டாளுக்கு கேட்கிறது. அதனாலே எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ என்று அழைக்கிறாள். 6ஆம் பாசுரம் முதல் புள்ளும் சிலம்பினகான் எனத் தொடங்கி விடியலுக்கான ஏராளமான அடையாளங்களை சொல்லிக் கொண்டு வந்து செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதன்றார் என்று சொல்லி சிற்றஞ்சிறுகாலேங்கிறது கடந்து சிறுகாலையையும் தாண்டி காலை பொழுதும் வந்துவிட்டது, இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருப்பது நியாயமா என கேட்கிறாள் ஆண்டாள். பள்ளியிலிருந்து மிக தொலைவிலே உள்ள மாணவனை அழைக்க வாகனம் 6:30 மணிக்கே போய்விடும். அருகிலே உள்ள மாணவனை அழைப்பதற்கு 8 மணிக்குத்தான் வரும். ஆனால் அதுக்கே தாமதமாக அவன் வருவான். அதுபோல 9 தோழிகளை துயிலெழுப்பியாகிவிட்டது, அப்போதே நீ எழுந்து வீதிக்கு வந்திருக்க வேண்டும். ஆனால் 10வதாகவும் நீ உறங்கிக் கொண்டிருப்பது சரியில்லை, இன்னும் உறங்குதியோ என்று அழைக்கிறாள் ஆண்டாள். உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண் சொன்னால், ஏற்கனவே மார்கழியினுடைய பனியானது ஊசி போல உடம்பை குத்தி கொண்டிருக்கிறது, நீங்களும் சில்லென்று அழைத்து ஏன் எம்மேல் சீறுகிறீர்கள்? அது மட்டுமல்ல, அந்த பங்கையற்கண்ணனுடைய புகழை பாடிக்கொண்டு கிருஷ்ணானுபவத்திலே தனித்திருக்கக்கூடிய அந்த தோழிக்கு வெளியில் உள்ள தோழிமார்களெல்லாம் அழைப்பது பெரிய இடையூறாக தெரிகிறது. அதனாலே சொன்னால் சில்லென்றழையேன் மின். ஸ்ரீரங்கத்திலே திருவாய்மொழிக்கான வியாக்கியானத்தை காலட்சேபத்தை செய்து கொண்டிருக்கிறார் நம்பிள்ளை. நம்பிள்ளை கோஷ்டியோ நம்பெருமாள் கோஷ்டியோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அடியார்களினுடைய திருக்கூட்டம். பாகவதோத்தமர்களெல்லாம் அந்த காலட்சேபத்தை கேட்டு பகவத் சிந்தனையிலே ஈடுபட்டிருந்த நல்ல வேளையிலே நம்பெருமாள் புறப்பாடு கண்டு வருகிறார். ஆகா, நம்பெருமாள் நமக்காக காட்சி கொடுக்க வருகிறாரே என்று ஆனந்தப்படாமல் பாகவதோத்தமர்களெல்லாம் இந்த நேரத்திலே இவர் ஏன் இங்கே வந்தார் என்று சலித்து கொண்டார்களாம். கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த தோழிக்கு இந்த தோழிமார்களெல்லாம் அழைப்பது ஒரு இடையூறாக இருக்கிறது. சில்லென்று அலையேன் மீன் நங்கை மீர் போதருகின்றேன், வருகிறேன் கொஞ்சம் பொறுங்கள் என்கிறாள் தோழி. நீ எவ்வளவு பெரிய வாயாடி என்பது எங்களுக்கு தெரியும். வருகிறேன் வருகிறேன் என்கின்ற வார்த்தை மட்டும்தான் வருகிறது, நீ ஒன்றும் வருவதாக தெரியவில்லை. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் எங்களுக்கு தெரியும் என்கிறார்கள் தோழிமார்கள். வாயாடி என என்னையா சொல்லுகிறீர்கள், நீங்கள் தான் வள்ளீர்கள் என்று சொன்னவள், ஆகா, பாகவத அபச்சாரத்தை செய்து விட்டேனே, வந்திருப்பவர்கள் கோபிகைகளாயிற்றே, அதனாலே தன்னுடைய கோபத்தை குறைத்து கொண்டு நானேதான் ஆயிடுக, என்னையே திட்டுங்கள், ஒன்றும் தவறில்லை என்று தன்மேல் பழியை ஏற்றுக்கொள்ளுகிறாள் இந்த தோழி. இந்த நானேதான் ஆயிடுக என்கின்ற இந்த வரியானது பாகவதர்களுக்குண்டான உயர்ந்த லட்சணமாக போற்றப்படக்கூடியது. ராமனை வனத்துக்கு அனுப்புகிறாள் கைகேயி. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாளிரும் சடைகள் சாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலிவெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி 7-2 ஆண்டில் வா என இயம்பினன் அரசன் என்றாள்னு சொன்னார். அதை கேட்டு எம்பெருமான் வனத்திற்கு ஏகினான். சில நாட்கள் கழித்து இது எதையுமே அறியாத பரதன் அயோத்திக்கு வருகிறான்.
வந்தவன் இதை கேட்டு பேரதிர்ச்சி ஏற்பட்டது. தசரதன் தன்னுடைய தகப்பன் மாண்டு போனான், அண்ணன் ராமன் காட்டுக்கு போய்விட்டான். இதையெல்லாம் எண்ணி நிலைகுலைந்து போயிருந்த இந்த பரதனை தேற்றுகிறான் சத்துருக்கணன். அண்ணா, நடந்த தவற்றுக்கு நீங்கள் பொறுப்பல்ல, இந்த கூனி செய்த வேலை, அவள்தான் நமது தாயினுடைய புத்தியை மாற்றிவிட்டாள் என்றான். இப்ப பரதன் சொன்னான், இதிலே கூனியினுடைய தவறு ஒன்றுமில்லை சத்ருகனா. ஆமாம் ஆமாம் அண்ணா, கூனியே சொன்னாலும் அவள் ஒரு வேலைக்காரிதானே, அவளுடைய பேச்சை கேட்ட தாய் கைகேயி மேலதான் தவறு, கைகேயி மேலும் எந்த தவறும் இல்லை என்றான் பரதன். ஆமாம் அண்ணா, நீங்கள் சொல்லுவதும் சரிதான். இந்த அயோத்தியினுடைய அரசனான தசரதன் மனைவியினுடைய பேச்சை கேட்டு சூரிய குலத்திலே வழக்கத்தை மாற்றி இருக்கக்கூடாது, மூத்தவனுக்குத்தான் அரசுரிமை என்பதை அவன் மறந்தான், தசரதன் செய்த தவறுதான் இதுன்னா. அப்பா எந்த தவறும் செய்யவில்லை சத்ருகனா என்றான். அண்ணா, நீங்கள் சொல்லுவதும் சரிதான். ஒருவேளை தகப்பனே சொன்னாலும் உரிமையுள்ளவன் நான் தான் என்று அண்ணன் ராமனாவது வனத்துக்கு போகாமல் இங்கே இருந்து அரசாட்சியை கைப்பற்றி இருக்க வேண்டும் என்றான். அண்ணன் ராமன் மேலும் எந்த தவறும் இல்லை என்றான் பரதன். போது ஒன்றும் விளங்கவில்லை சத்ருக்கணனுக்கு. அப்ப நடந்த தவற்றிற்கு யார்தான் பொறுப்பேற்பது என்றான். தம்பி, நான் தான் இந்த நடந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும், அந்த பாவி நான் தான். நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள் அண்ணா என கேட்டபோது பரதன் சொன்னான், தாய்மாமன் வீட்டுக்கு நான் சென்றேனே, அது முதல் தவறு. அதைவிடவும் பெரிய தவறு நான் பிறந்ததே தவறு என்றான் பரதன். அடுத்தவர்களை குறை கூறாமல் நடந்த தவறுக்கு தான் எந்த வகையிலே பொறுப்பு என்று சிந்திக்கக்கூடியது ஒரு உயர்ந்த குணம். ராமானுஜர் ஒரு சமயம் உஞ்சவிருத்தி எடுத்துக்கொண்டு வருகிறார். அவர் மேலே பொறாமை கொண்ட சில பேர் அவருக்கு நஞ்சு கொடுக்கிறார்கள், விஷம் கலந்த உணவை கொடுக்கிறார்கள். அதை அறிந்து கொண்ட ராமானுஜர் அதை உண்ணாமல் தவிர்த்துவிட்டு அன்று முதல் உண்ணாவிரதத்தை மேற்கொள்ளுகிறார். பல நாட்கள் உண்ணாமல் இருக்கிறார் உடையவர் என்பதை அறிந்து அவருடைய ஆச்சாரியனான திருக்கோஷ்டியூர் நம்பிகள் வந்து கிடாம்பி ஆச்சானை மடப்பள்ளி கைங்கரியம் செய்ய வைத்து ராமானுஜரை உண்ண வேண்டும் என பணிக்கிறார். எம்பெருமானாருக்கு வருத்தம் தனக்கு விஷம் கொடுத்து விட்டார்களே என்பது அல்ல, ஒரு துறவியாய் இருக்கக்கூடியவன் யாருடைய மனதையும் நோக வைக்காமல் இருக்க வேண்டுமே, எனக்கு விஷம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அளவுக்கு ஒருவனுடைய மனம் புண்படும்படி நான் நடந்து கொண்டேனே என்று வேதனைப்பட்டார். நடந்தவற்றுக்கு நானே பொறுப்பு என்பது ஒரு உயர்ந்த நிலை. அதைத்தான் தோழி சொன்னால், நானேதான் ஆயிடுக. தோழி கேள், எல்லோரும் இங்கே பணியிலே நினைந்து நின்று கொண்டிருக்கிறோம், நீ மட்டும் தனியாக கிருஷ்ணனை அனுபவித்துக் கொண்டிருப்பது ஆகாது, விரைவாக வா என்று அழைக்கிறார்கள் தோழிகள். எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்கிறாள் தோழி. எல்லோரும் வந்துவிட்டார்கள், நீயே வந்து எண்ணிக்கொள். எல்லோரும் போந்தாரோ போந்தார் ஒன்று எண்ணிக்கொள். நாம் யாரை சென்று பாட இருக்கிறோம் தெரியுமா? வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை சென்று பாட வேண்டும் என்று அழைக்கிறாள் ஆண்டாள்.
அவன் வல்லானை கொன்றான். குவளையாபீடம் என்கின்ற யானையை ஏவுகிறான் கம்சன். சின்ன வயதிலே 12 வயது நிரம்பாத பாலகனாயிருக்கக்கூடிய எம்பெருமான் அந்த யானையின் மீதேறி மத்தகத்திலே அடித்து அதனுடைய கொம்புகளை உடைத்து வதைத்தான். அந்த பேராற்றல் பொருந்திய எம்பெருமானை நாம் பாட வேண்டும். அது மட்டுமல்ல, நான் வல்லவன் என்கின்ற மதத்தோடு வரக்கூடிய வல்ல அசுரர்களாக விளங்கக்கூடிய இரணியன், இரணியாட்சன், ராவணன், கும்பகர்ணன், சிசுபாலன், தந்தவக்கரன் போன்றவர்களையெல்லாம் வதைத்தவன் வல்லானை கொன்றானே. அடுத்து சொன்னாள் ஆண்டாள், மாற்றாரை மாற்றளிக்க வல்லானே. இதுவரையும் சொன்னவர்கள் அசுரர்கள், இவர்களுக்கு மாறாக இருப்பவர்கள் தேவர்கள். தேவர்களுக்கே பலமுறை ஆணவம் என்பது ஏற்பட்டு ஆண்டவனை மறப்பார்கள். அந்த நேரத்திலே அந்த மாற்றார்களாக விளங்கக்கூடியவர்களை அழிக்க மாட்டான். மாற்றார்களினுடைய மாற்றை அழிக்கக்கூடியவன், அவர்களுடைய ஆணவத்தை வேறிருக்கக்கூடியவன் எம்பெருமான். ஒரு சமயம் இந்திரனுக்கு ஒரு ஆணவம் ஏற்பட்டது, தன்னை இவர்களெல்லாம் வணங்கவில்லை என்று. அதனாலே ஒரு பெரிய மலையை கொட்டி தீர்த்தான் திருவாய்ப்பாடியிலே. எம்பெருமான் தனது ஒற்றை விரலாலே 6 நாட்கள் கோவர்தனகிரியை குடையாக பிடித்து ஆயர்களையும் ஆக்களையெல்லாம் காத்தான். இந்திரனுடைய ஆணவத்தை அழித்தான். அதுபோல பிரம்மதேவனுக்கே ஒரு முறை பெரிய ஆணவம் வந்தது. கண்ணன் மேய்த்து வந்த பசுக்கூட்டங்களையும் உடன் வந்த நண்பர்களான ஆயர்குலச் சிறுவர்களையும் மறைத்து சிறை வைத்தான். எம்பெருமானே பசுக்களாகவும் கன்றுகளாகவும் சிறுவர்களாகவும் ஒவ்வொருவருடைய வீட்டுக்கும் சென்று சேர்ந்தான். இதை கண்டு ஆச்சரியப்பட்ட பிரம்மதேவன் தன்னுடைய சத்தியலோகத்துக்கு போனான். அங்கே ஏற்கனவே ஒரு பிரம்மா உள்ளே அமர்ந்திருக்கிறான். காவலர்கள் இந்த பிரம்மனை உள்ளே விடவில்லை. பகவான் கிருஷ்ணனே பிரம்மனாகவும் அமர்ந்திருக்கிறான். அந்த படைத்தவனை படைத்தவனே இவன்தான். அதை உணர்ந்த பிரம்மனுக்கு ஆணவம் நீங்கியது. தேவாதி தேவர்களெல்லாம் சென்று எம்பெருமானை பணிந்து வணங்கி எம்பெருமானுக்கு கோவிந்த பட்டாபிஷேகத்தை செய்தார்கள். அதனாலே ஆண்டாள் சொன்னாள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை, அந்த மாயனாய் விளங்கக்கூடிய எம்பெருமானை நாம் பாடி பணிய வேண்டும் என்று சொல்லி அந்த நிறைவாக இருக்கக்கூடிய 10வது தோழியையும் அழைத்து கொண்டு பாவை களத்திற்கு செல்கிறாள் ஆண்டாள். ஞான ஸ்வரூபமாக விளங்கக்கூடிய கிளியை நினைவுபடுத்துவது இந்த பாசுரம். ஆண்டாளுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஒவ்வொரு நாளும் அவளுடைய திருமேனியிலே ஒரு கிளியானது அலங்கரித்து கொண்டிருக்கும். அதுபோல திருமலையிலே ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு இந்த மார்கழி 30 நாட்களும் சுப்பிரபாத சேவை என்பது நிறுத்தப்பட்டு திருப்பாவை சாற்றுமுறை சேவை என்பது நடைபெறும். இந்த மார்கழி 30 நாட்களிலுமே எம்பெருமானனுடைய தோள்களிலே பொற்கிளியானது இருந்து இந்த திருப்பாசுரத்தை எல்லே இளங்கிளியே என்கின்ற பாசுரத்தை நமக்கு நினைவுபடுத்தும்.
ஒரு உயர்ந்த பாகவத லட்சணங்கள் என ஆண்டாள் இந்த பாசுரத்திலே பல செய்திகளை சொல்லுகிறாள். எல்லே இளங்கிளியே என்கின்ற பதத்தின் மூலம் சொல்லுபவர்கள் யார் என்று பார்க்காமல் சொல்லப்படக்கூடிய பொருள் எம்பெருமானை பற்றியது என்கின்ற உணர்வோடு அதை சிந்திக்க வேண்டும் என்பது ஆண்டாள் நமக்கு தரக்கூடிய முதல் செய்தி. வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்கின்ற பதத்தின் மூலம் பாகவத அபச்சாரத்தை நாம் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. நடந்த நிகழ்வுகளுக்கு, நடந்த தவற்றுக்கு நான் எந்த வகையிலே பொறுப்பு என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை என்கின்ற பதத்தின் மூலம் அடியார்கள் குழாமோடு அடியார்கள் சென்ற பாதையிலேதான் நாம் செல்ல வேண்டும். தனியாக நமக்கென்று ஒரு பாதையை அமைத்து கொள்ளக்கூடாது என்பதை உணர்த்துகிறாள். எல்லாரும் போந்தாரோ போந்தார் போன்று எண்ணிக்கொள் என்கின்ற பதத்தின் மூலம் பாகவதர்களினுடைய ஸ்பரிசம் படுவது என்பது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தரும் என்பதை உணர்த்துகிறாள். நிறைவாக எம்பெருமானை பலவாறாக பாடி பரவ வேண்டும் என்று சொல்லி வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாட வேண்டும் என்று நம்மையெல்லாம் அழைக்கிறாள் ஆண்டாள். அந்த கோதையின் பாதையிலே நாம் பயணித்து எம்பெருமானை சரணடைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.